கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலை நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
SIR இப்பதான் பீகார்ல வந்து அந்த பிரச்சனையை வந்து தணிந்து தேர்தலுக்கு சென்றிருந்தாலும் தற்போது வந்து தமிழ்நாடு உள்ளிட்ட ஒரு 12 மாநிலத்துக்கு வந்து இந்த தீவிர திட்டம் வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் கூட அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இதற்கு வந்து நாங்கள் துணிவா வந்து போராடுவோம்னு சொல்லியிருக்காங்க. நேற்று தினம் பார்த்தோம்னா விசிக தலைவர் thirumavalavan அவர்கள் கூட இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பேராபத்துன்னு கூட சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த SIR எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, SIR என்பதே ஒரு சதி, அரசியல் சதி என்னைய பொறுத்தவரை.
ம்
நான் இது பல காணொலிகள் பேசியிருக்கேன், பல ஊடகத்துல பேசியிருக்கேன்.
ம் ம்
பீகார் தேர்தலில் உங்க SIRல என்ன பண்ணாங்க?
ம் ம்
பீகார்ல என்ன பண்ணாங்க? 65 லட்சம் பேரை வந்து நீக்கினது, 3.5 லட்சம் பேரை சேர்த்தது, திரும்ப 21 லட்சம் பேரை சேர்த்தது.
ம்
அதுல 40 லட்சம் ஓட்டு என்ன ஆச்சுன்னு நமக்கு இன்னும் தெரியல, மிஸ் ஆயிருச்சு.
ம். அவன் எங்க இருக்காங்கன்னு கூட தெரியல.
அண்டாவை காணான் மாதிரிதான் இந்த கிணத்த காணான்னு வரல வடிவேலு, பார்த்துருக்கீங்களா? கிணத்த காணா, கிணத்த காணா, ரசீது இருக்கியா, தோணுன ரசீது இருக்கு, கிணத்த காணான்ற மாதிரிதான் அந்த கதை.
ம்.
இது மாதிரி பல நகைச்சுவை நீங்க முன்னுதாரணம் எடுத்துக்கலாம்.
வட்ட கிணறுங்க, வத்தாத கிணறு.
ஆமா, அது மாதிரிதான், அது மாதிரிதான் இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எல்லாம் புலிகேசின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களை ஃபுல்லா 23 புலிகேசின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
நம்மளாம் நம்ம மீச சுத்துறவங்கன்னு.
ம்
எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை தெரியுமா SIRன்றது? சம்பந்தமே இல்லாம ஓட்டர் லிஸ்ட் நீ வெரிஃபை பண்ணி செக் பண்ண, நீ அதுல கரெக்ஷன்ஸ் கொண்டு வா, செத்தவனை ரிமூவ் பண்ண, அதெல்லாம் வேற.
ம்
நீங்க பெங்களூர் சென்ட்ரல்ல மகாதேவபுரா தொகுதி இருக்குல்ல, MLA தொகுதி, அதை வச்சுதான் பெங்களூர் சென்ட்ரல்ல ஜெயிச்சாங்கன்னு நம்ம பலமுறை சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
ராகுல் காந்தி அமலப்படுத்தினார் பிரஸ் மீட் வச்சு டெல்லியில நடந்த சம்பவம் காங்கிரஸ் அலுவலகத்துல போன மாசம் வச்சு அமலப்படுத்தினார்.
ஆ ம்
எப்படி கான்ஸ்பிரசி நடந்திருக்குது, எப்படி தேர்தல் ஆணையம் கூட்டு சதியில ஈடுபடுது இந்த பாஜக RSS Modi Amit Shah கும்பலோட, இந்த பார்ப்பனிய கும்பலோடன்றதை சொல்லியிருக்காங்க.
ம் ம். ஓகே.
பல பல அறிஞர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர், இந்தியாவோட எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி சொல்லிட்டார், அம்பலப்படுத்தி காமிச்சிட்டார்.
ம்
டேட்டாஸோட ஒரு இதோட PPT பிரசன்டேஷனோட அம்பலப்படுத்தினார் ராகுல் காந்தி டெல்லியில.
ம் ம்
மகாராஷ்டிரால எப்படி பல லட்சம் பேர் பீகார்ல கொண்டு வந்து சேர்க்கிறான் ஓட்டர் லிஸ்ட்ல.
ம் ம்
மும்பைல முக்கியமான நகரங்கள்ல சொல்றேன், பூனேவா இருக்கட்டும், எல்லா முக்கியமான நகரங்களையும் சேர்க்கிறான். சேர்த்து என்ன பண்றான், தானே கான்ஸ்டிடுவன்சி எல்லா இடத்துலயுமே சேர்க்கிறான்.
ம் ம் ம்
சேர்த்து அங்க ஓட்டு வாங்குறான். ஏக்நாத் ஷிண்டே இந்த சிவசேனா கும்பல் ஜெயிக்குது, இந்த பாஜக காரன் ஜெயிக்கிறான் அதிகமா எல்லா தொகுதியிலுமே.
ம் ம்
நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, சட்டமன்ற தேர்தலையும் சரி, மகாராஷ்டிரா இப்ப கடந்த முடிந்த சட்டமன்ற தேர்தலில்.
ம். ஓகே.
அப்ப நீங்க அதே வேலை தானே நீ தமிழ்நாட்டுல பார்க்க மாட்டேன், என்ன உத்தரவாதம் இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
ம்
தோழர் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல கடந்த 2021 2024 என்ன சொல்றான்னா, நாங்க தமிழ்நாட்டுல பல தொகுதியில ரெண்டாவது இடத்துல இருக்கோன்றான் பாஜக.
ம்
அதுதான் உண்மையிலேயே அவன் பண்ணியிருக்கான், EVMல பண்ணியிருக்கான் அந்த வேலையை.
ம்
நான் ஓப்பனாவே பகிரங்க குற்றச்சாட்டு சொல்றேன், நான் உண்மை நடந்தது.
ம். யூஎம் மோசடி தானா?
மோசடி நடக்குதுன்ற EVMல ராகுல் காந்தி தான் சொல்றாரு, EVM நம்ப முடியாது, ஓட் சோரின் கேம்பெயின் ஏன் நடத்தினார் நாடு முழுக்க.
ம்
நாங்களாம் அந்த கேம்பெயின் ஆதரவா நாங்க டெல்லியில பிரச்சாரத்துக்கு போயிருந்தோம், ஊர்வலத்துக்கு போயிருந்தோம், ரேலிக்கு போயிருந்தோம், ரோட் ஷோக்கு போயிருந்தோம் ராகுல் காந்தி இதுக்கு.
ம். ம்.
ஓட் சோரின்னு எப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சும்மா சொல்லுவாரா?
ம்.
புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு?
ம்.
ஓட் சோரி நடந்திருக்கு, ஓட்டு திருட்டு நடந்திருக்கு, இவிஎம் இங்க மிஸ்யூஸ் பண்றாங்க.
ம்.
வெஸ்ட் பெங்கால் நடந்த சம்பவத்தை சொல்றேன். ஓட் பேங்க் கவுண்டிங் முன்னாடியே பாத்தீங்கன்னா ஓட்டு மிஷினை தூக்கிட்டு போறேன் வண்டியில.
ம். ம்.
பீகார் இது வெஸ்ட் பெங்கால் நடந்த சம்பவம். மம்தா பானர்ஜி அவ்வளவு முயற்சி பண்ணி வீழ்த்தப்பட்டாங்க, அந்த அம்மா ஜெயிச்சிருச்சு பல சதிகளையும் கடந்து.
ம். ஓகே.
நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, பாஜக ஆளும் மாநிலத்துல இது நடக்காது. நடக்கும். எப்படி நடக்கும்னா அவன் ஈஸியா ஜெயிச்சிருவான்.
ம்.
மத்த மாநிலங்கள் பாஜக ஆளாத மாநிலங்கள்ல திருட்டுத்தனம் நடக்குதுன்னு நான் பலமுறை சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
மோடியே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 சீட் வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து தோத்து போயிட்டாங்க.
ம்.
ஏன் தோத்து போனாங்கன்னா அங்க இவிஎம் டேம்பரிங் பண்ணல, ஓட்டு மோசடி பண்ணல. ஏன்னா ஜெயிச்சிருவோம்னு ஒரு கூட்டு நம்பிக்கையில இருந்தாங்க நாடாளுமன்ற தேர்தல் அப்ப.
ம்.
ஆனா பார்த்தா அங்கதான் ஊத்தி மூடி இவங்க பல சீட் இழந்துட்டாங்க.
ம்.
எங்க இவங்க ஜெயிக்கிறோம்னு ஓவர் கான்பிடன்ஸ் இருந்தாங்களோ அங்க மக்கள் இவங்களுக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க.
ம்.
மோடியே வாரணாசியில தோத்து போக வேண்டியது.
ம்.
நீங்க ஒரு 4 5 6 கவுண்டுக்கு மோடி லீட் பண்ணி வரல.
பின்னிலை.
திடீர்னு பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து கட்டளை போடுறாரு அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு.
ம்.
வாரணாசி நடந்த சம்பவம் தான். அமித்ஷா பேசுறாப்புல, அப்புறம் கவுண்டிங் கூடுது, மோடி வின் பண்றாரு வாரணாசி. என்ன என்ன நான் இது எங்க போய் சொல்றது நம்ம இதை?
ம்.
பல முறை சொல்லிட்டேன், ஜப்பான் தான் கண்டுபிடிச்சான் இவிஎம், அவனே பயன்படுத்த மாட்டான் ஓட்டுல எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். நீ ஏன் பயன்படுத்திக்கிட்டு இருக்க? எல்லா அயல் நாடுகள்லையும் மலமல்லுவதரு நம்ம சகோதரங்க அள்ளிக்கிட்டு இருக்கான்.
ம்.
நம்ம சகோதரன் நம்ம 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 தமிழ் சமூகத்தை சேர்ந்தவங்க அள்ளிக்கிட்டு இருக்கான் மலத்தை.
ம்.
ஆனா அந்த நாட்டுல ஃபுல்லா மலம் அள்ள மிஷின் இருக்கு. இங்க மலம் அள்ளுறதுக்கு மனுஷன் இருக்கான், ஓட்டுக்கு மிஷின் இருக்கு. அந்த நாட்டுல ஓட்டுக்கு மனு பேலட் பாக்ஸ் வாக்குச்சீட்டு முறை, மலம் பண்றதுக்கு மிஷின் இருக்கு.
ம்.
அப்ப நீ என்ன நீ அவ்வளவு பெரிய டெக்னாலஜிக்கு வளர்ந்த நாடா நீ?
ம்.
அமெரிக்கா யூஸ் பண்ண மாட்டான் இவிஎம், ரஷ்யா யூஸ் பண்ண மாட்டான், சைனா யூஸ் பண்ண மாட்டான், கொரியா யூஸ் பண்ண மாட்டான், யூரோப்பிய நாடுகள் எதுவுமே யூஸ் பண்றது கிடையாது EVM, electronic voting machine.
ம். ம்.
Japan use பண்ண மாட்டான், நீ எதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்க?
ம்.
இவிஎம் நீ ஃப்ராடு பண்றால தான் யூஸ் பண்ணிட்டு இருக்க.
ஓகே.
வாக்குச்சீட்டு முறைக்கு ஏன் பயப்படுற? நீ தைரியமான வாக்குச்சீட்டு முறைக்கு வா, வரமாட்ட நீ.
ம். ம்.
ஏன்னா நீ உனக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணணும் உனக்கு.
ம்.
இப்ப அதான் இப்ப எஸ்ஐஆர் என்ன பண்ண போறான்னா பேரை மாத்துவான், அப்பன் பேரை வைப்பான், ABCDEFனு வைப்பான்.
ம். ம்.
பல ஒரு குறுகிய இடத்துக்குள்ள 80 ஓட்டரை சேர்ப்பேன். ஒரு சின்ன 8 அடி வீடு இருக்கும், 100 பேர் இந்த வீட்டுல வாழ்றாங்கன்னு.
ம். ம். ம்.
ஏன்னா இவங்களை பார்த்து இங்கி பிங்கி பாக்கி தானே தோழர், இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க இல்ல, இவங்க எல்லாத்தையும் உருவாக்க வாழ்வாங்களா நீங்க?
ம். ம். ம்.
அப்ப இவன் என்ன பண்ணுவான், செத்து போனா உயிரோட இருக்கேன்மா, உயிரோட இருக்கணும் செத்து போனேன்மா.
ம்ஹும். ம்.
கிளவியை கொண்டு வந்து முதல் தலைமுறை ஓட்டர்ல கொண்டு வருவேன்.
ம்.
முதல் தலைமுறை ஓட்டுற கிளவின்மா.
இல்ல, இந்தியா மாதிரியான ஜனநாயக நாட்டுல பல லட்சம் பல கோடி மக்கள் இருக்கக்கூடியதுல சில தவறுகள் நடக்கதான் செய்யும். அது அங்க நடந்துட்டு இருக்குன்னா தமிழ்நாடு அப்படி சொல்லக்கூடாது.
தோழர் அப்படி கிடையாது தோழர்.
ம்.
சில தவறு நீங்க ஏன் சொல்றீங்க? எஸ்ஐஆர் கொண்டு வரதே ஃப்ராடுத்தனம் பண்ணதானே.
ம்.
அதானே பீகார் நடந்திருக்கு, மகாராஷ்டிரால நடந்திருக்கு, பெங்களூர் நடந்திருக்கு, கர்நாடகால.
ம். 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 ம்.
எல்லா தேர்தலுமே இவன் மோசடி பண்ண இடம் ஃபுல்லா டெல்லியில தான் நடந்தது.
ம்.
இவன் எஸ்ஐஆர் கொண்டு வரதே மோசடி பண்றதுக்கு, திருடுறதுக்கு. வாக்கு இன்டாக்டா இருக்கு தோழர். வாக்கு ஒரு கட்சிக்கு இப்ப திமுக இந்தியா கூட்டணி இருக்குன்னா அதை செதைக்கின்றது தானே வர்றேன் அவன்.
ம்.
சொல்றது புரியுதா உங்களுக்கு? இவன் தான் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காங்க தோழர். இத்தனை தொகுதியில இத்தனை ஜாதி இருக்கு, இத்தனை மதம் இருக்கு, இத்தனை பேர் இருக்காங்க, இவன் திமுக ஆதரவாளர்.
ம்.
இவங்க வந்து காங்கிரஸ் ஆதரவாளர், இவங்க பிஜேபி ஆதரவாளர், இவங்க அதிமுக ஆதரவாளர், எல்லாத்தையும் இது லிஸ்ட் டேட்டாஸ் வச்சிருக்காங்க கையில. அப்ப எதை வேணாலும் மேனிபுலேஷன் பண்ணுவாங்க அதுல.
ம்.
அதுதான் நான் சொல்றேன், SIR வேண்டாம், SIR ஒழிச்சு கட்டணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். எதுக்கு நீ கொண்டு வரேன்னு நான் கேட்கிறேன்.
ம்.
அது என்ன கரெக்டா எலெக்ஷன் டைம்ல தான் கொண்டு வருவியா? என் முன்னாடியே பண்ண மாட்டியா?
ம்.
எலெக்ஷன் டைம்ல தான் கொண்டு வருவியா நான் கேட்கிறேன்.
ம்.
இப்ப இது வந்து தயவு செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுக அரசு, திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தோழர் thirumavalavan அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கட்டும், இடதுசாரிகளா இருக்கட்டும், எல்லா கட்சிகளும் அதிமுக இருந்து காங்கிரஸ் வரை எல்லாம் விழிச்சுக்கோங்க.
ம்.
இது என்னுடைய பகிரங்க எச்சரிக்கை.
ம்.
உங்களை திருடுறது தான் வர்றேன், உங்க ஓட்டை திருடதான் வர்றேன்.
ம்.
தமிழ்நாடு எலெக்ஷன்ல மிகப்பெரிய மோசடி பண்ண போறாங்க.
தமிழ்நாடு நடக்க போதா?
கண்டிப்பா நடக்க போகுது. இன்னைக்கு தான் எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிட்டார்ல, 12 மாநிலங்கள் கேரளா தமிழ்நாடு நடத்த போறேன்.
ம்.
அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது கேரளா தமிழ்நாட்டுல, வெஸ்ட் பெங்காலையும் பண்ணுவேன், எல்லா ஊர்லயும் பண்ணுவேன் அவன்.
ம். இல்ல, இதுல என்னன்னா இப்ப தமிழ்நாடு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வர மாதிரி இருந்துச்சு. ஆனா ஒரு 12 மாநிலங்களை சேர்த்திருக்குது என்பது வந்து தமிழ்நாட்டுக்காரங்களை ஒரு நார்மலைஸ் பண்றதுக்காக.
அதுதான் நார்மலைஸ் பண்ணதான் தோழர். இப்ப நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, இப்ப ஆரம்பிக்கிறப்ப இந்த நேர்காணல் என்ன சொன்னேன், நாங்க 2வது இடத்துக்கு வந்துட்டோம், 3வது இடத்துக்கு வந்துட்டோம்.
ம். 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 ம்.
டேய் உனக்கு ஓட் பேங்கே கிடையாது, 3% கூட கிடையாது. 3% கும்பல் இருக்காங்க பாருங்க, மயிலாப்பூர், வெஸ்ட் மாம்பலம், நங்கநல்லூர், அக்ரஹாரத்தில் இருப்பாங்க பாருங்க.
ம்.
அவன் தான் ஓட்டு போடுவான் பாஜக RSSக்கு, சங்கிக்கு ஓட்டு போடுவான், ஜாதி வெறி மத வெறி பிடிச்சவன் போடுவான், ஜாதி கட்சி நடத்துறவன் போடுவான்.
ம். ம். ம்.
மத்தபடி உனக்கு யார் தமிழ்நாட்டுல ஓட்டர்ஸ் உனக்கு ஓட் பேங்க் உனக்கு தமிழ்நாட்டுல உனக்கு 3% கூட கிடையாது. உனக்கு கமலாலயத்துக்கே ஆள் கிடையாது, வாட்ச்மேனும் டிவி கிரவுண்ட் தான் இருப்பாங்க உள்ளுக்குள்ள.
ம். ம்.
இன்னைக்கு பார்த்தா பல பேர் திரள்றான். ஓட் பேங்கே மேனிபுலேட்டட் ஓட் பேங்க் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃபேர் ஓட் கிடையாது அது.
ம்.
அதிமுக ஓட்ட போல திருடிட்டு நாங்க 12% வந்துட்டோன்றேன் அண்ணாமலை, விளங்காத பையன்.
ம்.
எல்லாருமே இவங்க அம்மட்டு பேருமே நான் சொல்றேன்.
ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து நாங்க 2வது இடம் 3 இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு டப்புனு EVM ஒரு வேலையை பார்த்து ஜெயிப்பாங்க.
ம். ம். ம்.
அப்ப சொல்லுவான் அவங்க கிட்ட, நீங்க கேட்பீங்க எப்படா பாஜக ஜெயிச்சது தொகுதின்னு கேட்பீங்க.
இல்ல, அதற்கு தமிழ்நாடு ஆளுங்கட்சி விட்டுருமா?
விடாதுன்றது இல்ல தோழர். இப்ப நான் என்ன கேட்கறேன், கமல்ஹாசன் தோத்து போனார்ல கோயம்புத்தூர் சவுத்துல, என்னோட குற்றச்சாட்டு பகிரங்கமா நான் வைக்கிறேன். வானதி சீனிவாசன் ஓட்டுல மேனிபுலேஷன் பண்ணி தான் ஜெயிச்சது, மறுக்க முடியுமா உங்களால?
ம்.
அது எப்படி சொல்ல, 1000 ஓட்டுல கமல்ஹாசன் தோத்து போவாரு சடனா?
ம்.
கமல்ஹாசன் தான் லீட்ல வராரு, கடைசி நிமிஷம் வானதி எப்படி ஜெயிக்குது?
ம்.
அது வந்து RSS பாஜக மோடி அமித்ஷா கும்பல் சதின்னு நான் சொல்றேன்.
ம்.
கமல்ஹாசன் பிளான் பண்ணி தான் வீழ்த்திருக்காங்க கோயம்புத்தூர் சவுத்துல.
ம்.
அது மாதிரி மத்த தொகுதி நடக்காத என்ன உத்தரவாதம் இருக்கு?
ம். ம்.
மொடக்குறிச்சியில ஜெயிக்கிறாங்க, திருநெல்வேலியில ஜெயிக்கிறாங்க, நார்வேல ஜெயிக்கிறாங்க. அது எப்படி நான் கேட்கிறேன், இவங்க எப்படி ஜெயிக்க முடியும்?
ம்.
திருநெல்வேலியில எப்படி ஜெயிக்க முடியும்? எல்லாமே மேனிபுலேஷன். ஸ்டார் கேண்டிடேட் ஜெயிக்க வைக்கிறாங்க. Modakurichi Saraswathi, Coimbatore south Vanathi Srinivasan, Nainar Nagendran Tirunelveli, MR Gandhi Nagercoil, எப்படி ஜெயிக்க வைக்கிறாங்க இவங்க?
ம்.
ஸ்டார் கேண்டிடேட் மட்டும் ஜெயிக்க வைக்கிறாங்க தொடர்றீங்க. மத்த தொகுதிகள் ஜெயிக்க முடியாது. தாராபுரம் ஜெயிக்க முடியாது, தூத்துக்குடி ஜெயிக்க முடியாது, டவுட் ஆயிருவாங்க மக்கள்.
ம்.
எல்முருகனை ஜெயிக்க வச்சா டவுட் ஆயிருவாங்க தாராபுரத்துல.
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் தூத்துக்குடி ஜெயிக்க வச்சா டவுட் ஆயிருவாங்க.
ம்.
அப்ப இவன் பிளான் பண்ணி பண்றான். ஃபர்ஸ்ட் நாளை கொடுப்போம், ட்ரையல் பார்ப்பாங்க இவங்க. அப்பப்ப ஒரு ட்ரையல் பார்ப்பாங்க. எம்ஜிஆர் இருக்கப்போ ஒரு 10% EWS trial பார்த்தாங்க.
ம்.
மக்கள் செருப்பு கழட்டி அடிச்சோன்னே எம்ஜிஆர் விட்ரா பண்ணிட்டாரு.
ம்.
இப்படி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களோட ஏஜென்ட்டுகளை வச்சு ட்ரையல் பார்ப்பாங்க, கால் வச்சு வச்சு பார்ப்பாங்க.
கால வச்சு பாக்குறாங்க எப்படி இருக்கு.
டப்புன்னு உறுதியா இருந்தா நின்றுவாங்க. கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு சேத்து குழி இது இந்த குழி மாதிரி ஆச்சுன்னா அப்படி கால் எடுத்துருவாங்க, பொத குழி மாதிரி ஆச்சுன்னா.
ம். ம்.
அப்ப இவங்க என்னன்னா, நான் சொல்றேன் கேளுங்க, நார்மலைஸ் பண்ணிக்கிட்டே வந்து பெரிய லெவலில் ஃப்ராட் பண்ணுவாங்க.
ம். இல்ல, என்னதான் இந்த மாதிரி அவங்க பண்ணாலும் முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த இதன ஒரு ஆலோசனை கூட்டம் போடல, இதுல எது என்ன பேசலாம்னு இருக்காங்க?
தோழர், முக்கியமா இவங்க என்ன பேசணும்னா, நான் என்ன சொல்றேன் கேளுங்க, இவங்க என்ன பேசியிருப்பாங்கன்னா, இது எப்படி எதிர்கொள்ளலாம்னு பேசியிருப்பாங்க, இது எப்படி முறியடிக்கலாம்னு பேசியிருப்பாங்க, இதை சட்ட ரீதியாக எதுவும் சேலஞ்ச் பண்ணலாம்னு பேசியிருப்பாங்க.
ம். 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 ம்.
அவங்க எதுவும் கட்டுப்பட மாட்டாங்க.
ம்.
எழுதி வச்சுக்கோங்க.
ம். ம்.
நீங்க போராட்டம் தான் பண்ணணும்.
ம்.
பெரிய மக்கள் போராட்டம் மாத்த இளைஞர்கள், மாணவர்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள், படித்தவர்கள், அறிஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் பெரிய லெவலில் தமிழ்நாடு லெவலில் போராடணும் சொல்றதுக்கு விடக்கூடாது சொல்றது.
ம். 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 ம்.
நீங்க இப்படிதான் பண்ணுவாங்க. இப்ப பாருங்க, அப்ப என்ன பண்ணுவான்னா டக்குன்னு தொகுதியில ஜெயிச்சிருவான். வர எம்எல்ஏ சீட்ல ஒரு 50 சீட் ஜெயிச்சிருவான்னு வச்சுக்கோங்க.
ம்.
சொல்றேன் நான், ஏன்னா அதிமுக கூட்டணியோட போறேன், நான் அதிமுக கபலீகரம் பண்ணி அந்த ஓட்டையும் வாங்க போறேன்.
ம். அதிமுக எதிர்ப்பு கூட தெரிவிக்காம இருக்கு இந்த சம்பவத்துக்கு.
அதிமுக தெரிவிக்கிற கூட்டணியில் இருக்குல்ல, எப்படி தெரிவிக்கும்?
ம்.
எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வரதுக்கு எப்படி அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்குது?
ம்.
எலெக்ஷன் கமிஷன் தான் இண்டிபெண்டன்ட் பாடின்னு சொல்றீங்களா, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேற? ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் பாஜக கூட்டணி, RSS கூட்டணி, மோடி அமித்ஷா கூட்டணி, அதான் அதிமுக அமைதியா உட்கார்ந்துருக்கு.
ம். ம். ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து இது வந்து எவ்வளவு பெரிய ஆபத்துன்னா, அதிமுக ஆபத்து, திமுக ஆபத்து, எல்லா கட்சிக்கும் தமிழ்நாட்டுல ஆபத்து இது.
ம். ம்.
தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க இதை வச்சுதான் அவன் என்ன பண்ணுவான்னா, ஓட் மேனிபுலேஷன் பண்ணி ஓட் ரோல்ஸ்ல சேஞ்சஸ் கொண்டு வருவேன், பேர்களை சேஞ்சஸ் கொண்டு வருவேன்.
ம். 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 ஓகே.
நான் சொன்ன இந்த சீர்திருத்தங்கள்லாம் பண்ணுவேன்.
ம்.
பண்ண ஆட்டோமேட்டிக்கா ஓட் பேங்க் உருவாக்குவான், உருவாக்கி ஜெயிச்சிருவேன். நான் அப்படின்னு கேட்பீங்க, ஏங்க என்னங்க 2021 நாங்க 3ஆம் இடத்துல இருந்தோம், 2024 2ஆம் இடத்துல இருந்தோம், இப்போ ஜெயிச்சிட்டோம், என்ன ஆச்சரியப்படுறதுக்கு இருக்கு?
ம்.
பாஜக தான் ஓட் பேங்க் இருக்குல்ல தமிழ்நாட்டுல அப்படின்னு பேசுவாங்க இவங்க.
ம்.
2021 உனக்கு ஓட் பேங்க் கிடையாது, என்னைக்குமே உனக்கு ஓட் பேங்க் கிடையாது, இன்னைக்கும் கிடையாது, என்னைக்கும் கிடையாது. அதிமுக ஓட் பேங்க் திருடிட்டு நான் அண்ணாமலை விளங்காத பையன் எல்லாம் சொல்றேன், 12% வாங்கிட்டோம், பாஜக ஓட் பேங்க் இருக்கு, 12% எப்படி ஓட் பேங்க் இருக்கு உனக்கு?
ம். ம். Media hype.
இது எல்லாமே ஃபண்டட் தொல்லை. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து தயவு செய்து எலெக்ஷன் கமிஷன் நம்பாதீங்க, எலெக்ஷன் கமிஷன் நம்பாதீங்க.
ஆ. ம். இல்ல, இதுல எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா 40 லட்சம் வாக்காளர் வந்து நீக்கப்பட்டவங்க வந்து பீகார்ல என்ன பண்றாங்கன்னு தெரியல. அந்த வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா?
ஆமா, பீகாரி பல பேர் ஓட் பேங்க் வாங்கி உட்காந்துருக்கேன் தமிழ்நாட்டுல.
40 லட்சம் பேருக்கு வந்து.
இன்னைக்கு பல தொகுதிகள் தமிழ்நாட்டுன்னு சொல்லிடுறேன், அதை நான் பல முறை நம்ம இதுலயும் நம்ம இன்டர்வியூல பதிவு பண்ணியிருக்கேன், போன இன்டர்வியூஸ்ல.
ஆ. ம். ம்.
பல தொகுதிகள் தமிழ்நாட்டுல சௌராஷ்டிரா சமூகம் மதுரையில் எப்படி இருக்கு, மத்திய தொகுதியில பெரிய டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு.
ம்.
அவன் ஓட்டு போடதான் ஒருத்தன் எம்எல்ஏ ஆக முடியும்.
ம். ம்.
இது வந்து இது மிகப்பெரிய கான்ஸ்பிரசி தோல. தமிழ்நாட்டுக்கார நீ தானே ஓட்டு போட மாட்டேன், பாஜக அரசுக்கு அமித்ஷா மோடிக்கு ஓட்டு போட மாட்டேன்ல, நான் ஏன் ஓட்டு கொண்டு வந்து இறக்குறேன், ஏன் ஆளை கொண்டு வந்து இறக்குறேன் வட இந்தியால இருந்து?
ம். ம்.
பெரிய சதி இது, மிகப்பெரிய சோசியல் இன்ஜினியரிங்.
ம்.
RSS எப்பவுமே சோசியல் இன்ஜினியரிங்ல எக்ஸ்பர்ட்.
ம்.
ஆளை கொண்டு வந்து இறக்குறேன் பீகார்ல, நீ எனக்கு ஓட்டு போட மாட்டேன்ல, நான் ஓட்டை கொண்டு வந்து இறக்குறேன்.
ம்.
அந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, சரக்கு இறக்குற மாதிரி. இறக்கி என்ன பண்றேன்னா, நாளைக்கு பின்ன மதுரையில ஒரு 1 கோடி பீகாரி வந்துட்டான், என்ன பண்ணுவீங்க?
ம்.
20 லட்சம் ஓட்டு இருந்தா எவ்வளவு? 20,000 ஓட்டு எவ்வளவு பெரிய விஷயம் தொடருது.
ஜெயிக்கிறதுக்கே 1000 2000 ஓட்டு.
அதான் சொல்றேன், நான் சொல்றேன். அவன் யாருக்கு ஓட்டு போடுவேன்? பீகார் வட இந்தியாக்காரன் அவன் வந்து பாஜக தான் ஓட்டு போடுவேன், RSS தான் ஓட்டு போடுவேன், அதிமுக திமுக போடுவானா? திமுக இது பெரிய ஆபத்துன்னு எச்சரிக்கையா வர்ற இந்தியா கூட்டணி தலைவர்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புரிஞ்சுக்கோங்க, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புரிஞ்சுக்கோங்க. வட இந்தியரோட ஆதிக்கத்தை தடுத்துருங்க தயவு செய்து. பேராபத்து இது. அவங்க உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு ஓட் பேங்கா மாறிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல எவ்வளவு பீகாரி கொங்கு நாடு இருக்குல்ல, கொங்கு பெல்ட், பீகாரி வட இந்தியர் ஆதிக்கம் அதிகம். திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த பெல்ட்ல அங்க ஃபுல்லா கவுண்டர் சமூகத்தை அடிச்சு துரத்துறாங்க. வேலை வாய்ப்பு, தொழிலு எல்லாத்துலயும் இருந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்குள்ள ஒற்றுமை இல்ல. தென் மாவட்டத்திலயும் வந்துட்டான் வட இந்தியன், வட மாவட்டத்துல இருக்கேன், சென்னை முழுக்க வட இந்தியன், எல்லா பிசினஸ் ஹோட்டல் கீட்டல் எல்லாத்துலயும் அவன் தான் இருக்கான். அவங்க ஃபுல்லா பிஜேபி RSS vote bank, தயவு செய்து புரிஞ்சுக்கோ. அவங்க ஃபுல்லா ஓட்டர் ஐடி ஏன் எங்க கொடுக்குற? வேலை பார்க்கட்டும், பொழைக்கட்டும், சம்பாதிக்கட்டும், அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ஓட்டு நீ ஊர்ல தானே போய் போடுறது, எதுக்கு போட்டுக்கிட்டு இருக்க ஓட்டு தமிழ்நாட்டுக்குள்ள? தமிழ்நாட்டுல போய் ஓட்டர் ஐடி வாங்கிட்டான், ஆதார் கார்டு வாங்கிட்டான், ரேஷன் கார்டு வாங்கிட்டான், ஃபேமிலி கார்டு எல்லாமே வாங்கிட்டான் தோழர். ரேஷன் கடையில போய் பொருள் வாங்குறான் தோழர் வட இந்தியாக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ள. பாமாயில், கோதுமை, அரிசி எல்லாம் வாங்குறான்.
இல்ல, அதுல சில பாராட்டவும் செய்யறாங்க. தமிழ்நாடு எங்களுக்கு ஒரு சொர்க்கமா இருக்கு, இந்த மாதிரி எங்களுக்கு இல்லைன்னு
தோழர் சொர்க்கமா உனக்கு இருக்குன்னு எங்களுக்கு நரகமாக்க பாக்குறியா தமிழனுக்கு? இப்ப நீங்க நான் தமிழன், நமக்கு நரகமாயிரும் தமிழ்நாடு இவன் வந்துட்டான்னா. தோழர் இப்படியே இவங்க அவருடைய ஜனத்தொகை கூடிச்சு, இவங்க ஓட் பேங்க் வாங்கி ஆதார் கார்டை வாங்கி இவங்க வந்து ஜனத்தொகை கூடி ஆட்சி அதிகாரத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு சக்தியா வட இந்தியாக்காரன் பீகார்காரன் தமிழ்நாட்டுல ஆயிட்டான்னா, ஸ்ரீலங்கால என்ன நடந்துச்சு தமிழ்ல பகுதியில? சிங்கள என்ன பண்ணாங்க தமிழ்ல? பிரபாகரன் என்ன பண்ணாங்க? LTT என்ன பண்ணாங்க? அதே மாதிரி தமிழ் மக்களை நம்ம சொந்த தமிழ் மண்ணிலேயே அடிச்சு ஓடாடுவாங்க. நான் சீமான் மாதிரி பேச நினைக்காதீங்க. நான் சீமான் மாதிரி பேசல.
நீங்க கொஞ்ச நேரம் பேச பார்த்தா சீமான் மாதிரி
சீமான் மாதிரி நான் பேசல. நான் நாம் தமிழர் கட்சி சீமான் நம்ம கடுமையா எதிர்க்கிறவங்க. அவன் RSS பாஜக கைகூலி, ரா agent, Modi Amit Shah RSS BJP Tughlaq Gurumurthy Iyer agent, அவன மாதிரி நம்ம பேசல. நீங்க அதுக்கு இப்படி யூஸ் பண்றாங்க. நாம உண்மையை பேசுறோம்.
ஓகே.
சீமான் என்ன தமிழுக்கு என்ன டெண்டர் போட்டு கொடுத்துருக்காங்களா? சீமானுக்கு என்ன அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்களா? நீ தான் தமிழனுக்கு ட்ரேட்மார்க்னு. நம்ம வந்து திராவிட அரசியல் தமிழ்நாட்டுல இருக்கணும்னு நம்ம விரும்புறோம். திமுக அதிமுகன்ற இது இருதுருவ அரசியல் இருக்கணும்ன்றத நம்ம விரும்புறோம். இப்ப அதுக்கே பெரிய பிரச்சனை இந்த பீகாரி ஓட் பேங்க் இங்க தமிழ்நாட்டுல ஆட் ஆகிறது. அதான் நான் கேட்கறேன் தோழர், 40 லட்சம் பேர் மிஸ் ஆனல, எங்க போனேன் அந்த 40 லட்சம் பேர்? செத்து போயிட்டாங்க 40 லட்சம் பேர். வெள்ளையரிக்க கூடிய மத்திய அரசு வெள்ளையரிக்க கூடிய 40 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. 40 லட்சம் பேர் எப்படி தோழர் சாமா? இவங்க நீக்கிறவன் ஃபுல்லா செத்தவனா தான் நீக்குவாங்களா அவங்க? 65 லட்சம்ன்றது எவ்வளவு பெரிய நீக்கம் யோசிச்சு பாருங்க. அந்த 40 லட்சம் பேர் நான் என்ன டவுட் பண்றேன்னா, கேரளால ஆட் பண்ண முடியாது, அங்க வட இந்தியால அதிகமா கிடையாது. தென்னிந்தியாவிலே அதிகமான வட இந்தியர்கள் செட்டில் ஆயிருக்கிற இடம் வந்து தமிழ்நாடு தான். இன்னர் லைன் பெர்மிட்டை கொண்டு வாங்க, வட இந்தியாக்காரனை சோதனை பண்ணுங்க, செக் பண்ணுங்க, சர்வைலன்ஸ் பண்ணுங்க. நீங்க அவங்கள சர்வைவலுக்கு நமக்கு பிரச்சனை கிடையாது, அவன் சர்வைலன்ஸ் பண்ணணும் நம்ம அவனை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு அரசுக்கு நான் வைக்கிற கோரிக்கை முதலமைச்சர் அவர்களுக்கு, துணை முதலமைச்சர் அவர்களுக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இவங்களுடைய ஆதிக்கம் என்பது தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. இன்னும் நீங்க 10 வருஷம் போனா பல கோடி பாப்புலேஷன் ஆயிரம் சொல்றாங்க தமிழ்நாட்டுல. இன்னைக்கு ஆயிட்டான், பல லட்சம் ஆயிட்டான். இன்னும் நீங்க காலதாமதம் படுத்த படுத்த அவன் புள்ள குட்டி 5 புள்ள பெத்து போடுறான்.
நம்ம ரெண்டே பக்கம் மாட்டோம்.
யோசிச்சு பாருங்க, நீங்க 1 2 பெக்கரே தமிழ் யோசிக்கிறேன்.
நீ 5-6 பெத்து போடுற, அவன் பெரிய பாப்புலேஷன் ஆயிட்டு இருக்கான். தமிழ்நாட்டுல ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் காலேஜுக்கு போய் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கேயே வேலை வாங்குவேன், இங்கேயே ஆதார் பேனு கீனு எல்லாம் வாங்கி இங்கேயே வந்து ஃபேமிலி கார்டு வாங்கி ஓட்டர் ஐடி வாங்கிட்டா முடிஞ்சு தமிழ்நாடு கதை. மதுரையில மத்திய தொகுதி சௌராஷ்டிரா சமூகம் எவ்வளவு பெரிய ஆதிக்கமா இருக்கு. நீங்க எடுத்துக்காட்டு, அவங்க அந்த காலத்துல அங்க வந்து செட்டில் ஆனவங்க, குஜராத்ல இருந்து போற இந்த பிரச்சனையில வந்து செட்டில் ஆனவங்க. இந்த வரலாறு நம்ம அப்புறம் பேசிக்கலாம், சொல்றேன் நான். மைக்ரேட் ஆகி வந்தவங்க தான். சவுகார்பேட்டை சென்னையில சேட்டு மார்வாடியோட ஆதிக்கம் என்ன? மைக்ரேட் ஆகி வந்தவங்க. கொங்கு நாட்டுல இன்னைக்கு வட இந்தியர்கள் ஆதிக்கம், திருப்பூர், பல்லடம், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்துல பாருங்க, இன்னைக்கு அவன் தான் ஆதிக்கம் செலுத்துறாங்க. வட இந்திய தொழிலாளி எல்லா மில்லு ஃபேக்டரி கீக்டரி எல்லாம் புகுந்துட்டாங்க உள்ள. ஆண்ட பரம்பரை கிண்ட பரம்பரை அடிச்சு பத்துறாங்க. தென் மாவட்டத்துல இன்னைக்கு வட இந்தியக்கார ஆதிக்கம் என்ன? பல இடத்துல திருநெல்வேலி அல்வா கடைன்னு போட்டிருக்கான், பார்த்தா இவன் உட்காந்துருக்கான் உள்ள.
நிறைய இடத்துல நானே பாக்குறேன்.
ஐயங்கார் பேக்கரின்னு போட்டிருக்கான், பார்த்தா இவன் உட்காந்துருக்கான் உள்ள. திண்டுக்கல் பிரியாணின்னு போடுறேன், பார்த்தா இவன் உள்ள உட்காந்துருக்கான் உள்ள. இதெல்லாம் பாக்குறோம் பயமா இருக்கு நமக்கு. தமிழ்நாடு பேராபத்துல இருக்கு, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க தமிழக மக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், தமிழ்நாடு அரசு தயவுசெய்து புரிஞ்சு விழித்துக் கொள்ளணும். ஆகையால் பீகார் தேர்தல் என்பது நமக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், சாதாரண விஷயம் கிடையாது. இந்த SIR, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்றதை தயவு செய்து தமிழ்நாடு அரசு தடை பண்ணணும், எதிர்த்து போராடணும், இது வந்து ஒழிக்கப்படணும்.
ஓகே.
அதனால ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR நம்ம அனைவரும் எதிர்த்து நிற்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.